தெற்கு ரயில்வே சார்பாக சிறப்பு ரயில்கள் குறித்தான ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. திருநெல்வேலி சென்னை எழும்பூர் இடையே இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவை ஜூன் இறுதி வரை நீட்டிக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. மற்றும் இதுநாள் வரை கேரள மாநிலத்தின் வழியாக இயக்கப்பட்டு வந்த நாகர்கோவில் சென்னை சென்ட்ரல் ரயில் இனி சென்னை எழும்பூருக்கு மதுரை வழியாக இயக்கப்பட இருக்கிறது. கன்னியாகுமரி சென்னை எழும்பூர் ரயிலுக்கு கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட இருக்கிறது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு மானாமதுரை, காரைக்குடி, திருவாரூர், விழுப்புரம் வழியாக வாராந்திர சிறப்பு ரயிலானது கடந்த சில மாதங்களாக கோடை காலத்தை முன்னிட்டு இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலின் கடைசி சேவையானது வருகின்ற வியாழக்கிழமை அன்று வர இருக்கிறது. தொடர்ந்து இந்த சிறப்பு ரயில் சேவை நீட்டிக்கப்படுமா என்று எதிர்பார்த்து காத்திருந்த பயணிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவலை தெற்கு ரயில்வே தந்திருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 06070 06069 என்று அழைக்கப்படும் திருநெல்வேலி சென்னை எழும்பூர் சிறப்பு ரயில் ஜூன் இறுதி வரை நீட்டிக்கப்படுவதாக தற்போது தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறாங்க. அதன்படி திருநெல்வேலியிலிருந்து ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து ஜூன் 27ஆம் தேதி வரை 4 வியாழக்கிழமைகளில் மாலை 6:45 மணிக்கு திருநெல்வேலியில் புறப்படும் ரயில் சென்னை எழும்பூருக்கு மறுநாள் வெள்ளிக்கிழமை 8:30 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து ஜூன் 7ஆம் தேதியிலிருந்து ஜூன் 28ஆம் தேதி வரை 4 வெள்ளிக்கிழமைகளில் மாலை 3 மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்பட்டு திருநெல்வேலிக்கு மறுநாள் சனிக்கிழமை காலை 7:10 மணிக்கு இந்த சிறப்பு ரயில் சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, கல்லல், காரைக்குடி, அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கடலூர் துறைமுகம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதற்கான முன்பதிவும் தற்போது IRCTC இணையதளங்களில் துவங்கி இருக்கிறது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுநாள் வரை தினசரி ரயிலே இல்லாத காரைக்குடி திருவாரூர் வழியாக இந்த ரயில் இயங்குவதனால அந்த பகுதி மக்களுக்கும் சென்னை செல்வதற்கான ஒரு ரயிலாக இது வந்து அமையும். இந்த சிறப்பு ரயில் நீட்டிப்பு என்பது இந்த பகுதி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் அப்படின்னு சொல்லலாம். இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக நாகர்கோவிலிருந்து அசாம் மாநிலம் திப்ருகாருக்கு இயக்கப்பட்டு வரும் சிறப்பு ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி நாகர்கோவில் சென்னை சென்ட்ரல் இடையே கேரள மாநிலத்தின் வழியாக 2 சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட்டு வருகிறது. அந்த சிறப்பு ரயில்கள் இரண்டையும் தற்போது நாகர்கோவிலிருந்து திருநெல்வேலி, மதுரை, திருச்சி வழியாக சென்னை எழும்பூருக்கு இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. அதன்படி ட்ரெயின் நம்பர் 06019 06020 என்று அழைக்கப்படும் நாகர்கோவில் சென்னை சென்ட்ரல் ரயில் இனி நாகர்கோவில் சென்னை எழும்பூர் ரயிலாக மாறி புதிய நேரத்தில் இயங்க இருக்கிறது. நாகர்கோவிலிருந்து ஜூன் 2, ஜூன் 16, ஜூன் 30 ஆகிய 3 ஞாயிற்றுக்கிழமைகளும் இரவு 11:15 மணிக்கு புறப்படும் ரயில் சென்னை எழும்பூருக்கு மறுநாள் காலை 11:15 மணிக்கு சென்று சேரும்.
மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து ஜூன் 3, ஜூன் 17, ஜூலை 1 ஆகிய 3 திங்கட்கிழமைகளும் மாலை 3 மணிக்கு புறப்படும் ரயில் நாகர்கோவிலுக்கு மறுநாள் அதிகாலை 3:15 மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலானது நாகர்கோவிலிருந்து வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதற்கான முன்பதிவுகளும் நடைபெற்று வருகிறது. முன்னதாக இந்த ரயில் கேரள மாநிலத்தின் திருவனந்தபுரம், பாலக்காடு, சேலம் வழியாக இயக்கப்பட்டது. தற்போது அதன் வழித்தடம் மாற்றப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு பதிலாக சென்னை எழும்பூருக்கு 3 வாரங்களுக்கு சிறப்பு ரயிலாக இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதே போலவே இதே நேரத்தில் நாகர்கோவிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு வேறொரு தேதிகளில் இயக்கப்பட்டு வந்த ரயிலும் தற்போது வழி மாற்றி மதுரை வழியாக இயக்கப்பட இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 06021 06022 என்று அழைக்கப்படும் நாகர்கோவில் சென்னை எழும்பூர் சிறப்பு ரயிலானது நாகர்கோவிலிருந்து ஜூன் 9 மற்றும் ஜூன் 23 ஆகிய 2 ஞாயிற்றுக்கிழமைகளும் இரவு 11:15 புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு மறுநாள் காலை 11:15 சென்று சேரும். மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து ஜூன் 10 மற்றும் ஜூன் 24 ஆகிய 2 திங்கட்கிழமைகளும் மாலை 3 மணிக்கு புறப்படும் ரயில் நாகர்கோவிலுக்கு மறுநாள் காலை 3:15 மணிக்கு சென்று சேரும். முன்னதாக நாம் கூறியிருந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கும் அதே நிறுத்தங்கள் தான் இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ரயில்கள் ஓடாத நாட்களில் தான் இந்த சிறப்பு ரயிலானது ஓடுகிறது. ஏனென்றால் நாகர்கோவிலிருந்து திப்ருகாருக்கு அந்த பெட்டிகள் சென்றுவிட்டு மீண்டும் நாகர்கோவிலில் வந்து நிற்கும் பெட்டிகளை தான் அப்படியே சென்னை எழும்பூருக்கு வந்து சிறப்பு ரயிலாக இயக்க போறாங்க. அதுவும் ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலாக தான் தற்போது அஸ்ஸாம் மாநிலத்துக்கு இயக்கப்பட்டு வருகிறது. இந்த 2 சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவும் IRCTC இணையதளங்கள் நடைபெற்று வருகிறது. இதே போலவே சென்னை எழும்பூரிலிருந்து கன்னியாகுமரிக்கு இயக்கப்பட்டு வரும் தினசரி அதிவிரைவு ரயிலுக்கு கூடுதலாக ஒரு ஏசி பெட்டியானது இணைக்கப்பட இருக்கிறது. ஏசி 3 டயர் எக்கானமி வகையிலான ஒரு பெட்டி இந்த ரயிலுடன் நிரந்தரமாக இணைக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த கூடுதல் பெட்டி இணைப்பு என்பது இந்த கன்னியாகுமரி சென்னை எழும்பூர் அதிவிரைவு ரயிலுக்கு மட்டுமல்லாமல் பெங்களூர் கன்னியாகுமரி இயக்கப்பட்டு வரும் ஐலாண்ட் ரயிலுக்கும் பொருந்தும். ஏனென்றால் இரண்டும் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். அதன்படி இந்த ரயிலுக்கு கூடுதலாக ஒரு ஏசி 3 டயர் எக்கானமி பெட்டி இணைத்த பிறகு இதன் புதிய காம்போசிஷன் எப்படி இருக்கும்னா, ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி பெட்டியும் 2 ஏசி 2 டயர், 6 ஏசி 3 டயர், ஒரு ஏசி 3 டயர் எக்கானமி, 7 ஸ்லீப்பர், 3 அன்ரிசர்வ்ட், ஒரு SLR மற்றும் ஒரு EOG சேர்த்து இந்த ரயிலானது புதிய கம்போசிஷனில் இயக்கப்பட இருக்கிறது. இந்த கூடுதல் பெட்டி இணைப்பு என்பது கன்னியாகுமரியிலிருந்து மே 27ஆம் தேதியிலிருந்தும் சென்னை எழும்பூரிலிருந்து மே 28ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வர இருக்கிறது. இதற்கான முன்பதிவுகளும் நடைபெற்று வருகிறது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.